அவர்கள் நிறைய படத்தில் அவருடைய பட தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொழிலாளர்களை பற்றி தான் இருக்கும். ரிக்ஷாக்காரன், படகோட்டி, தொழிலாளி, விவசாயி இப்படின்னு தான் இருக்கும். தலைவன் ஒரு படம் எம்ஜிஆர் படம் வந்துச்சு, அது சரியாக ஓடல. காரணம், அவர் வந்து எளிமையான மக்களுக்கான படங்களை நடித்து கொடுத்தவர் புரட்சி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பட தலைப்பும் இந்த பட தலைப்பும் ஏறக்குறைய ஒன்று. மாண்புமிகு என்பது அரசியல் வார்த்தை, பறை என்பது ஒரு இசைக்கருவி. எம்ஜிஆருடைய படத்தில் நாடோடி மன்னன், நாடோடிங்கிறவன் ஊர் முழுது சுற்றிக்கிட்டு இருக்கிறவன், மன்னன் என்கிறது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கவங்க. இந்த மாண்புமிகு பறை இந்த ரெண்டையும் சேர்த்து பறை இசைக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுபா, அப்புறம் அவங்க சுரேஷ்ராம், அவங்க ரெண்டு பேருக்கும் பிரான்ஸ்ல இருந்து இந்த படத்தை ரொம்ப அருமையாக தயாரித்து கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி, என் பையன் நடித்த படத்துக்கு நானே பேசுகிறது எப்படின்னா, என் மகன் என் கிளாஸில் இருக்கான், அவன் பேப்பரை நான் திருத்துறப்ப எப்படி இருந்திருக்கேன் யோசனை பண்ணி பாருங்க. அவன் என்ன எழுதினாலும் மார்க் போட்டு தான் ஆகணும். காரணம், இதே மாதிரி தான் ஒரு அப்பா தன்னுடைய மகன் பேப்பரை திருத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ் வாத்தியார் அவர் என் பக்கத்தில் உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்காரு. மாத்திரை என்றால் என்ன அப்படின்னு இலக்கணத்தில் ஒன்று இருக்குது. எழுத்தினுடைய அந்த டைமிங், இக் அப்படிங்கிறது அரை மாத்திரை, காங்கிறது ஒரு மாத்திரை, காங்கிறது ரெண்டு மாத்திரை அப்படிம்பாங்க. அதை சொல்லி எழுதணும். மாத்திரை என்றால் என்ன, எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. அவன் மறந்துட்டான் படித்ததை, அவனுக்கு தெரிஞ்ச மாத்திரை எழுதியிருக்கான். மாத்திரை என்பது நோய் வந்தால் கொடுக்கப்படும் ஒரு வில்லை. இது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும். மெடிக்கல் ஸ்டோரிலே காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள். அரசாங்க மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மாத்திரையில் தானா ஆனா என்று எழுதியிருக்கும். இதுதான் மாத்திரை அப்படின்னு எழுதிட்டான். ஆனால் உண்மையிலே அவனுக்கு மார்க் கொடுத்து தான் ஆகணும். தமிழ் இலக்கணத்தில் மாத்திரை என்றால் என்னன்னா கேட்டிருந்தாங்க, இல்லை மாத்திரைன்னு கேட்டிருந்தான், எழுதியிருந்தான். பெத்த அப்பே ரைட்டு போட்டு மார்க்கை போட்டான் 5க்கு 5. இப்போ என் பையன் நடித்த படத்துக்கு நானே போய் பாராட்டி பேசுகிறது அவ்வளவு நல்லா இருக்காது. ஆனால் இருந்தாலும் ஒரு பேச்சாளருங்கிற முறையில் என்னை கூட்டு வந்து ரொம்ப அருமையாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் முன்னாடியே பேசினார். ரொம்ப சந்தோஷம். நம்ம தேனிசை தென்றல் தேவா சாரு எங்கள் குடும்பத்தில் ரொம்ப ஒன்றுக்குள்ளே ஒன்று. காரணம், அவரோட பாட்டை சொல்லி தான் பயங்கர பட்டிமன்றத்தில் ஹிட் ஆனோம். லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பை சுற்றி திருப்பி பாரம்மா, அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு கவிஞர் வாலி ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவதற்காக எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தோம். லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கிண்டும் இடம், டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் டப்பா. இப்படி அல்வா அடுப்பிலே வேலை செய்யும் கங்கம்மா என்ற பெண்ணே, உன்னுடைய இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார், ஏனென்றால் ஸ்டவ்விலிருந்து தீ உன் சேலையில் பற்றிவிடக்கூடும் என்பதற்காகத்தான் கவிஞர் வாலி லாலாக்கு டோல் டோப்பி மா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாரம்மா என்று எழுதியதன் நோக்கம் இதுதான் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் உண்மை. வாலி வந்து என்னை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டார். சத்தியமா நான் இப்படி நினைச்சு எழுதவே இல்லைடா, ஏன்டா இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்படி அர்த்தம் சொல்லி உசுரை வாங்குறீங்க அப்படின்னார். அந்த பாட்டு தேவாண்ணன் பாட்டை அன்னைக்கு தொடங்கினதுதான். அவருடைய பாட்டு எத்தனையோ பாட்டு மேடையில் பாடியிருக்கேன். பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பச்சை வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா அடவாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிதறிஞ்சாக்க வாரேன் பொங்க சிங்சா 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 சிங். ரெண்டு பாட்டையும் ஐயா தான் மியூசிக் போட்டார். ரெண்டுமே எதுல இருந்து எதை கொண்டு வந்து மேட்சிங் பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் வந்து வெறும் கானா பாட்டு, வெறும் குத்துப்பாட்டு மட்டும் இல்லை, கர்நாடக சங்கீதத்தில் அவர் எழுதி அவர் இசையமைத்த பாடல்களுக்கு நான் மிகப்பெரிய அடிமை. ஆனந்த பைரவிங்கிற ராகத்துல ஹரிகரன் பாடியிருப்பார். கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. ஆனந்த பைரவி ராகத்துல இவ்வளவு அழகான ஒரு பாட்டு. பாட்ஷா படத்துல அந்த பாட்டு வர்ற சீன் இருக்கும் பாருங்க. ரஜினி சார் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் இடம் கொடுக்குறவன்ட்ட எனக்கு என்ன ஒரு பேர் இருக்கு, காதுல போய் சொல்லுவார் பாட்ஷா அப்படிம்பாரு. சன் சததன் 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 தங்க மகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தாள் அப்படின்னு சொல்லி அந்த கம்பீர நாட்ட ராகத்துல உண்மையிலே அவர் கர்நாடக சங்கீதத்திலும் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர். இன்னைக்கு அவர் கர்நாடக சங்கீதத்துக்காகவே ஒரு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. அந்த படம் மிகப்பெரிய சங்கராபரணம் மாதிரி வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம தேவா சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு அவர் தான் உண்மையிலே ஹீரோ. அதனால் அவருடைய பாட்டை பற்றி ஒரு தனி பட்டிமன்றம் போடலாம்னு நான் ஆசைப்படுறேன். அவர் கூடயே அவருடைய இசைக்குழுவோட வச்சு மெல்லிசை மன்னரும் நகைச்சுவை தென்றலும்னு எம்எஸ்வி ஐயா கூட ஒரு 14 வாரம் விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணான். இனி அடுத்து தேனிசை தென்றலும் நகைச்சுவை தென்றலும் சொல்லி நானும் தேவா சாரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை. அந்த கனவை வந்து நனவாக்கணும்னு ரொம்ப ஓ அது மாதிரி அவர் இன்னைக்கு மேடையில் இருந்தது ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம இயக்குனர் திரைக்கதை மன்னன் ஐயா கே பாக்கியராஜ் அவருடைய படத்தில் வந்து ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறைய இருக்கு. அதில் அவர் படத்தில் இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறையா இருக்கு. இயக்குனர் கே பாக்கியராஜன் அந்த போடுற இடம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு. இது நம்ம ஆளு படத்தில் அவர் சொந்த குரலில் பாடியிருப்பாங்க ஐயா. பச்சை மேல சாமி ஒண்ணு உச்சி மேல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேளாம் கொஞ்சம் எதமா போடு தாளாம். கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க. அப்ப இவருக்கு சாமி வரவே வராது. சாமி வருது, சாமி வருது, வருது, சாமி வருதுன்னு ஆடுறா அப்படிம்பாங்க. ஆடவே மாட்டோம், வரல, வராம நான் எப்படி ஆடுறது, வரலடா சாமி அப்படின்னு பின்னால ஒரு ஊசியை வச்சு பேக்ல ஒரு குத்து குத்தி விடுவாங்க. அப்படின்னா, சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சுட்டு அந்த ஊசி குத்தி அவர் ஆடணுன்னே சாமி வந்துருச்சுன்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க. இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவார். ஒவ்வொரு படத்துலையும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு படத்தில் ஒருத்தன் வண்டியில் நிறைய பாரம் ஏற்றி இழுத்துட்டு வருவான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி இழுப்பார். அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கிறேன், இவரு மட்டும் மேலே அப்படியே தொங்கிட்டே இருப்பார். அப்போ போடுவார் இயக்கம் கே பாக்கியராஜ். ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்க ஐயா கே பாக்கியராஜ் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிகை நிருபர் போனார். அந்த தலைவர்கள் எல்லாம் தூங்கி விட்டார்கள். ஆனால் 12 மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போறாரு. ஆனால் அவர்கிட்ட 10 மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் 12 மணிக்கு அந்த நிருபர் போறாரு. அந்த தலைவர் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து நான் 10 மணிக்கு வர்றேன்னு சொன்னேன், 12 மணிக்கு வர்றேன், இன்னமும் முழிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னா அந்த தலைவன் சொன்னான், என் மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் விழிக்கவில்லை, அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்து கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை BR Ambedkar அவர்கள்தான். இன்னைக்கு சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும், நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து, இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை தந்தது ரொம்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கும். நின்று வாசித்தோம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளம்பான், உக்காந்து அடித்தோம்னா அதுக்கு பேர் தவில். அவர் பெரிய வித்வான். இவர் வந்து குச்சியை வச்சுட்டு டண்டக்குன்னு டண்டக்கு டண்டக்குன்னு டண்டக்குன்னு அடிப்பார். அவர் நையாண்டி மேளம் அவருக்கு பேர். அதையே மேடையில் உட்காந்து தக்கிட்ட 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 தக்கிட்டன்னு அடிச்சா, ஆஹா பெரிய வித்வான்றா, தமிழ் வித்வான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நாயனம் கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஊதுவார், அதுக்கு பேர் நாயனம்பாங்க. அதையே மேடையில் உட்காந்து பம் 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 அப்படின்னா நாதசுர வித்வான் அவருக்கு பேர். நின்று வாசிச்சா அவர் வந்து நையாண்டி மேளம் நாயனா, ஆனால் உட்காந்து வாசித்தா அதுக்கே இன்னொரு பேர். அதே மாதிரி தான் இந்த தப்பாட்டத்தை வந்து உட்காந்து நீங்கள் வாசிக்க முடியுமா? யாராவது ஐயாட்ட கேட்குறேன், உட்காந்து அடிக்க முடியுமா ஐயா? முடியவே முடியாது. அதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் தப்பாட்டத்தை யாராலும் வாசிக்கவே முடியாது. இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, ரேவதி டான்ஸ் ஆடிருப்பாங்க. கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம், நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம். அதுல இடையில வரும் தப்பாட்டம், ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம். ஆனா அதுல ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க. ஆனா இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு, அதாவது பறை இசையிலிருந்து கிளம்பியது தான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே. அதே மாதிரி இன்னொரு படத்துல ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு, மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான். அது கூட பாருங்க, அதுக்கு பேர் காதல் பறை, ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்றேன் கணக்கு அப்படின்னு. அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன், தமிழன் பண்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பறை இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அதனாலதான் திருக்குறள்ல குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்க சிறப்பு லகரம் இருக்கும். முழவு அப்படிங்கிற வார்த்தையிலையும் சிறப்பு ரகரம் இருக்கும். இந்த மூன்று கருவிகளும் பாருங்க, குழலுங்கிறது ஊதுற கருவி, யாழ்ங்கிறது கம்பி கருவி, முழவுங்கிறது தோல் கருவி. இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு லகரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழினம்தான். அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை. அதனால அந்த மிருதங்கத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது, சுதி சேர்க்கிறதுலாம் சொல்லுவாங்க. பறையில எல்லாம் சுதி சேர்க்கிறது ஒன்றும் கிடையாது. நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க, டங் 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 டங். அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோகனாம்பாள் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பாரு. ஏண்டா அம்பி சண்முக சுந்தரம் மகாராஜா ஊதுறது கூப்பிட்றாரு வர்றாடா, ஏண்டிமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்கார் வந்துட்டு இருக்காடா அப்படின்னு பேசிகிட்டே இருப்பார். அப்போ பாலையா சொல்லுவார், இந்த நரம்பு பயலை வார் புட்டுச்சா எல்லாம் சரியாக போயிடும்டா அப்படிம்பார். அந்த நாகேஷை நரம்பு புயலை வார் பிடிச்சாம்பார். அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு. ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை. மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பறை இசை. விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை. எங்க ஊர்ல இந்த பறை இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா, ரெண்டு குரூப்புக்கு இடையில திருவிழாவில் சண்டை வந்துருச்சு. ஒண்ணு நான் இப்ப என்ன நான் இப்ப அடிச்சு கொல்லாம விட மாட்டான் கேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அதுங்க எங்க ஊர் நாட்டாம்காரர் வந்தார். எப்பட்றா அவங்கள ஸ்டாப் பண்றதுன்னு பறை இசை கலைஞர்களை ஒரு 50 பேரை 20 பேர் இருந்தாங்க. வாங்க GN Veluchamy group, அவங்க வந்து சப்பரத்தில் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, இங்கே வாங்க, இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில அடிங்க எல்லாரும் அப்படின்னோடனே ஜட்டக்கு ஜக்கு ஜஞ்சக்கு ஜச்சக்கு ஜஞ்சக்கு ஜச்சக்கு ஜஞ்சக்கு ஜச்சக்கு ஜஞ்சக்கு. இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல. கேட்டா தானே திருப்பி சண்டை போடுவேன். அடிச்ச அடியில இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல. சண்டையை முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். நாட்டாமக்காரரை பார்த்தேன், ஐயா எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறையை பயன்படுத்துவாங்க, நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறையை பயன்படுத்தின ஒரே ஆள் நீதாயான்ட்டு. அதனால இது போர் பறை மட்டும் இல்லை, போர் நடப்பதற்கு, போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் எங்கள் ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க. நான் அதை மாற்றி சொல்கிறேன், சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் ஐயா இல்லை, தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். காரணம், அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர், நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும் போது கூட தேவாண்ணன் பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்காருன்னா எப்படிப்பட்ட ரசிகர்களை எல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் சம்பாதித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய, என் மகனை விட அவர்தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற அந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேலே இருக்கிற ஒரு புள்ளி இருக்கு பாருங்க, அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்கள். அந்த புள்ளியை எடுத்துட்டா இனதியான் மாறிடும். அதனால இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளி தான் என் அருமை சகோதரர். கருப்பு, சிவப்பு, நீலம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததற்காக பலமுறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.